இந்தியா மீது ட்ரம்ப் மேற்கொண்ட வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளால் அமெரிக்காவில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பிறகு தற்போதுதான் அமெரிக்கர்கள் அதிக வரி விதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக அமெரிக்க செனட் உறுப்பினர் பட்டி முர்ரே கூறியிருக்கிறார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பால் ஒரு சராசரி அமெரிக்க குடும்பம் இரண்டாயிரத்தி நானூறு டாலர் இழக்கப் போகிறது என்றும் கூறினார். குறிப்பாக ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே அமெரிக்காவில் பல்வேறு விலைகளின் விலையும் உயர்ந்துவிட்டதாக தரவுகள் காட்டுகின்றன. மின் கட்டணம், மளிகை பொருட்கள் விலை உள்ளிட்டவை தொடர்ச்சியாக உயர்ந்து வருவதால் லட்சக்கணக்கான மக்கள் தவிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். போதாக்குறைக்கு இந்திய அஞ்சல் துறை உட்பட இருபத்தைந்து நாடுகள் அமெரிக்காவிற்கு சரக்குகளை கொண்டு செல்வதை நிறுத்தியுள்ளன. இதில் பெரும்பாலான நாடுகள் அமெரிக்காவின் நட்பு நாடுகளாகும். ஜெர்மனியில் டாய்ச் போஸ்ட் என்கின்ற பெயரில் டிஹெச்எல் பார்சல் சேவையை வழங்கி வருகிறது. இந்த டாய்ச் போஸ்ட் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமெரிக்காவுக்கான பார்சல் சேவையை நிறுத்திவிட்டது. ஜப்பான் போஸ்ட் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இதனால் விற்பனையாளர்கள் சரக்கு கப்பல் வாயிலாக அமெரிக்க நுகர்வோர்களுக்கு பொருட்களை அனுப்புகின்றனர். போக்குவரத்து செலவு அதிகரிப்பால் விலை உயர வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே அமெரிக்காவில் பல்வேறு விலைகளின் விலையும் உயர்ந்துவிட்டதாக தரவுகள் காட்டுகின்றன. மேலும் அமெரிக்காவின் வரி விதிப்பால் பாதிக்கப்படும் ஒவ்வொரு துறையையும் ஆதரிப்பதற்கும் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கும் வரும் நாட்களில் மத்திய அரசு பல நடவடிக்கைகளை அறிவிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டின் இந்திய ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை காட்டிலும் அதிகமாக இருக்கும் என இந்தியா அறிவித்துள்ளது. அப்படியென்றால் அமெரிக்காவுக்கு பதில் வேறு நாடுகளை இந்தியா தேர்வு செய்து விட்டது என்பதுதான் அதன் அர்த்தம். மேலும் பிரிக்ஸ் நாடான பிரேசிலுடன் கைகோர்த்த சீனா ஒரே மூவ் மூலம் அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டிய ரூபாய் நான்கு லட்சம் கோடிக்கு செக் வைத்துள்ளது. இதனால் ட்ரம்புக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் அவர் விழிபிதுங்கி உள்ளார். அங்கு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். சீனா எப்போதுமே அமெரிக்காவிடம் இருந்துதான் சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்து பயன்படுத்தி வருகிறது. சீனாவின் சோயாபீன் இறக்குமதியில் தொண்ணூறு சதவிகிதம் அமெரிக்க விவசாயிகளின் உற்பத்தியாக இருக்கும். ட்ரம்ப் மீண்டும் அதிபரான பிறகு சோயாபீன்ஸ் வர்த்தகத்தில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டுள்ளது. தற்போது சோயாபீன்ஸ் தொண்ணூறு சதவிகித சோயாபீன்ஸை பிரேசிலிடம் இருந்தும் வெறும் நான்கு சதவீத சோயாபீன்ஸை அமெரிக்காவிடம் இருந்தும் வாங்கி விற்கிறது. இதனால் விவசாயிகள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளார்கள்.